Aranthangi ஊராட்சி ஒன்றியம் மறமடக்கி கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாமினை அமைச்சர் சிவ மெய்யநாதன் தொடங்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியம் மறமடக்கி கிராமத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் மனுக்களை பதிவு செய்யும் சிறப்பு முகாமினை பார்வையிட்டு மக்களிடம் கோரிக்கைகள் குறித்த விவரங்களை கேட்டறிந்தார். இம்முகாமில் கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி அப்தாப் ரசூல், அறந்தாங்கி ஒன்றிய குழு தலைவர் மகேஸ்வரி சண்முகநாதன், திருவரங்குளம் ஒன்றிய குழு தலைவர் வள்ளியம்மை தங்கமணி, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் கலைவாணி, மறமடக்கி ஊராட்சி மன்ற தலைவர் ரவி மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் பேசுகையில், தமிழ்நாடு முதலமைச்சர் பொதுமக்களின் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டு எண்ணற்ற மக்கள் நல திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார். அந்த வகையில் அரசு துறைகளை அன்றாடம் அணுகும் பொதுமக்களுக்கு அரசின் சேவைகள் விரைவாகவும் எளிதாகவும் அவர்களை சென்று சேரும் வகையிலும் நிர்வாகத்தில் வெளிப்படை தன்மையை ஏற்படுத்திடவும் திராவிட மாடல் ஆட்சியின் மற்றுமொரு மைல்கல்லாக மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தை மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள், நகர்ப்புறங்களை ஒட்டியுள்ள கிராம ஊராட்சிகளில் தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை ஊரக பகுதிகளுக்கும் விரிவுபடுத்திடும் திட்டத்தை பதினொன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று தொடங்கி வைத்தார். இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பதினொன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பத்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை பதிமூன்று ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள நானூற்று தொன்னூற்றி ஐந்து கிராம ஊராட்சிகளில் அறுபத்தி ஆறு மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன்படி அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியம் மறமடக்கி கிராமத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்யப்பட்டது. இம்முகாம்களில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, கூட்டுறவுத்துறை, எரிசக்தி துறை உள்ளிட்ட பல்வேறு பதினைந்து அரசு துறைகள் சார்ந்த நாற்பத்தி நான்கு சேவைகள் வழங்கப்படுகிறது. இம்முகாம்களில் பெறப்பட்ட அனைத்து மனுக்களும் சம்பந்தப்பட்ட துறைகளால் பரிசீலனை செய்யப்பட்டு தகுதியின் அடிப்படையில் உரிய சேவைகள் வழங்கப்பட்டு தீர்வு காணப்படுகிறது. எனவே பொதுமக்கள் அனைவரும் இம்முகாம்களை உரிய முறையில் பயன்படுத்திக் கொண்டு தங்களது அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என அமைச்சர் தெரிவித்தார்.